என்னுடைய நண்பர் ஒருத்தர் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணார். பண்ணிட்டு என்கிட்ட சொன்னார், என் ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க மேடம்னார். ரிஜெக்ட் பண்ண என்ன சார் இருக்கு? நம்ம எல்லாரும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண மொத்தமே 5 கேள்வி 6 கேள்வி கேட்குறோம். அதில் ரிஜெக்ட் ஆகிற மாதிரி என்ன சார் சொன்னீங்கன்னு. டிபெண்டன்ஸ்னு கேட்டிருந்தான் மேடம். டிபெண்ட்னா என்னன்னு தெரியும் இல்லையா? உங்களை சார்ந்து இருக்கிறவர்கள். என்ன போடுவீங்க? வீட்டுக்காரம்மா பேரை பெரும்பாலானவர்கள் போடுவீர்கள். நீங்க யாரும் வீட்டுக்காரம்மாவை சார்ந்து இல்லை, வீட்டுக்காரம்மாவும் உங்களை சார்ந்து இல்லை, இருந்தாலும் ஒரு கன்வென்ஷனுக்காக போடுறது. வீட்டுக்காரம்மா பேர் போடுவீங்க, பிள்ளைங்க பேர் மைனஸா இருந்தா போடலாம், அப்பா அம்மா வயசானவங்கள இவ்வளவுதானே சார் போன. இவர் என்ன போட்டிருக்காரு தெரியுமா? இந்தியாவில் டைரக்ட் டாக்ஸ் பே பண்றவங்க மொத்தம் 3% தானா. இன்கம் டேக்ஸ் பே பண்றோம் மொத்தம் 3% தானா. இப்ப கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்றாங்க. ரொம்ப நாள் 3% இருந்தது, இப்ப கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. 5% வச்சுக்கலாமே சும்மா ஒரு கணக்குக்கு. டாக்ஸ் பே பண்ணாத 95% என்னோட டிபெண்ட் இவர் போட்டிருக்காரு. அதோட நிறுத்தாம இந்தியாவில் இருக்கிற 1280 சிறைச்சாலைகளில் இருக்கிற 6 லட்சத்துக்கு மேற்பட்ட கைதிகள் அவங்களும் என்னோட டிபெண்டன்ஸ் போட்டிருக்காரு. ஏன்னா இவங்க தலையில தான் அவங்களும் உட்கார்ந்து இருக்காங்க. இதெல்லாம் போட்டேன் மேடம், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, எதையோ மிஸ் பண்ணிட்டேன் நானாரு. ஆமா மிஸ் பண்ணிருக்கீங்க. ஒரு 540 சொச்சம் எம்பி, ஒரு 4000 சொச்சம் எம்எல்ஏவை நீங்க போடல இல்லையா, அதனால அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டான்னு. இது என்ன ஒரு விசித்திரமான கட்டமைப்பு பாருங்க. வரியை ஒழுங்காக தர்மத்தின்படி, சரி தர்மத்தை விட்டுறலாம், அதெல்லாம் கிடையாது, சட்டத்தின்படி இல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சொன்னதன்படி. சார் ஜிஎஸ்டி வந்ததுல அவங்க ஒருத்தங்க தான் சார் சந்தோஷமா இருக்கும். இந்த ஒரு கார் டிரைவரை நான் ஹையர் பண்ணுவேன் சென்னையில. சார் மேடம் இந்த ஜிஎஸ்டின்னு ஒன்று கொடுக்க சொல்றாங்க. அவருக்கு என்ன தெரியலப்பா, ஜிஎஸ்டின்னு ஒன்று கொடுக்க சொல்றாங்க மேடம், அது கூட நான் கட்டிடுவேன் மேடம், அது பிரச்சனை இல்லை மேடம். அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கு என் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஒவ்வொரு தடவையும் 500 ரூபாய் கேட்கிறாரு மேடம். அடிச்சா பாரு லக்கி பிரைஸ்ன்னு.